தீபா, ஏய் தீபா, திருட்டு வந்தியா?
டெய்லியும் செய்யணும் இதுமாரி டிஷ்லாம்.
ரசம், காரக்குழம்பு அதெல்லாம் சாப்பிட்டு வாய் ரொம்ப நாக்கு எல்லாம் செத்து போச்சு.
சூப்பரா இருந்துச்சு, நக்கி நக்கி சாப்பிட்டாங்க.
வாழையில ஃப்ரை மீன் வச்சு ஒரு புதுசாக டிஷ் செஞ்சுக்கிறோம்.
வாழையிலைய வச்சி வறுத்த மீன் தொக்கு.
வாசா சமைக்கிறோம், மனமா ருசிக்கிறோம்.
ருசிக்க நாங்க,
ரசிக்க நீங்க.
வாங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம மீன் மேலே தடவுற தொக்கு செய்கிறதுக்காக கடாய் வச்சுப்போம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுப்போம். இப்போ வெங்காயம் போட்டுப்போம்.
போடுப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிச்சு, தக்காளி சேர்த்துப்போம்.
தக்காளி வெங்காயம் வதங்கிச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துப்போம். மீனை முக்கி எடுக்க மசாலா தண்ணி சேர்த்துப்போம். மஞ்சாத்தூள் சேர்த்துப்போம். மிளகாத்தூள் சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துப்போம். இப்போ மிக்ஸ் பண்ணிப்போம். பெப்பர் போட்டுப்போம். மிக்ஸ் பண்ணிப்போம்.
இப்போ நான் என்ன இது ஒரு வேலை கூட செய்யாத நின்றுக்கிறீங்க.
கல் அப்படியே நவுத்திடுவோம்.
ஓ, பகை போதும்.
வச்சுங்க கையில். அவர் எதுக்கு வச்சுக்கிறான்னு தெரில.
அவர் இப்போ எதுவும் வந்தான்.
வாழை போகணும்.
ப்ரஷ் யூஸ் பண்ணி அப்படியே போட்டு விட்ரு. திருப்பி மறுபடியும் வச்சுக்கலாம்.
செருப்பாச்சுமே போடுறா.
முடி பார்த்தா சின்ன மீனா போட்டு.
ஏய் தீபா, அது திருட்டு அதுயா? ஏ அது திருட்டு ரெண்டுத்தையும். ஓகே, ஏறா கேமரா ஏறா.
திருப்பா
ஏ தீபா ஏறா, அப்படியே திரும்ப. டேய் தீபா, லாஸ்ட் ஒன் கீழே இலைக்கு கவுத்து போடு.
இலையோட
இந்த ஒன்று ஏ ஒன்று தோ ஒன்று தான்.
டேய் குழந்தைங்களாங்க நாங்கள்.
மாமா
அப்படியே இருக்கு. யாரா உன் மனம் சூம் பண்ணி
சூடு கை சூடுறா.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க டேஸ்ட் பண்ணலாம்.
மீனை பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணுது.
பண்ணுற மாதிரி பண்ண.
என்னடா நின்ட்டேங்க.
ஆமாம், வளர பையன் நல்லா சாப்பிட்றான்.
அப்படி வரல, சிரிப்பு வரல.
நான் ஏய் எனக்கு கேள்வி பேசலாம் பாக்கண்டா. அது பாட்டு டிவி பார்த்து கிடக்கும், டிவி ஓடி கிடக்கும். இது பாட்டு பேசி பற்றி
மகளே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து வறுத்த மீன் வச்சு வேறு லெவல் டேஸ்ட்டு.
நிற்கும். வறுத்த மீனா?
மீனை வந்து நல்லா கொஞ்சம் கிரேவி செஞ்சுட்டு அதுக்கு மேலே மீனை வறுத்துட்டு அதுக்கு மேலே கிரேவி ஊற்றிட்டு கொஞ்சம் இலையை வச்சு பொரித்து எடுத்துட்டோம். வேறு லெவல் டேஸ்ட்டு மீன். பாருங்கள், இலையை பாருங்கள், பசங்க எல்லாம் ஒன்று விடாமல் சாப்பிட்றாங்க. மச்சான் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும் மக்களே.
மச்சான், என் மச்சான் சொல்லிட்டான் இதுக்கோசம் என் மச்சானுக்கோசம் செய்யணும். எங்கள் மாமாவுக்கு கொஞ்சம் உங்கள் மூலியமாக எதனா ஒரு ஆதரவு எதனா கமாண்டு எதனா பண்ணுங்கள். நாங்கள் பாருங்கள், எங்கள் மாமா வேறு லெவல் அழகு.
அனிருத் தாங்க, அனிருத் டூ.
இவர் தான் இவரை கொஞ்சம் கல்யாணம் பண்ணிக்கங்க, எங்களுக்கு மேலே மேலே வளரணும்னா எங்கள் மாமா ஃபேமிலியோடு வந்து உங்களுக்கு ஒரு நாள் சேனலில் வீடியோ போடுவோம் நாங்கள்.
எங்கள் தெய்வமே.
நீங்கள் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் எங்களுக்கு முடியும். மக்களே, வேறு லெவல் டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு பார்க்கணுன்னா எங்கள் வீடியோ பார்த்து செய்யுங்க. அப்படி செய்ய முடியலன்னா எங்கள் கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கும், அந்த கான்டாக்ட் நம்பர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து வீட்டிலேயே செஞ்சு தருவோம். ஓகே மக்களே, பாய் மக்களே, நன்றி.
இது பார்த்தீங்கன்னா புது முறையான வாழையில ஃப்ரை மீன் வச்சு ஒரு புதுசாக டிஷ் செஞ்சுக்கிறோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. இதோட டேஸ்ட்டு வேறு லெவலு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
ஐயோ, ஏய்,
மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிலேருந்து மீன் பிடிச்சோம்னா பெரிய பெரிய ஜிலேபிலாம், அந்த ஜிலேபியை தந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி அந்த கல்லில் போட்டு நல்லா கழுவி கல்லில் போட்டு மசாலா எல்லாத்தையும் போட்டு அதில் தோய்ச்சி எடுத்து வாழையில வச்சு தோசைக்கல்லில் அது ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு திருப்பி திருப்பி போட்டு தக்காளி தொக்கு மாதிரியே ஒரு சாஸ் வச்சோம். அதை மேலே ஊற்றி நல்லா தடவி திருப்பி திருப்பி போட்டோம். நல்லா வெந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதை பாருங்கள், முள் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை.
மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியில் மீன் பிடிச்சாந்து மீன் தாங்க வறுத்தோம். இதோ தக்காளி தொக்கு அது கல்லில் போட்டு வறுத்து எடுத்து செஞ்சுங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சு. நக்கி நக்கி சாப்பிட்டாங்க.
இப்போ வீட்டில் அடிக்கடி எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான் வைப்பாங்க. சப்போஸ் காரக்குழம்பு எதனா ஒரு நாள் இல்லைன்னா ரசம் அப்படின்னு வைப்பாங்க. இப்போ நம்மள மாதிரி வெளியே வந்து பசங்களாக கூட நல்லா வெரைட்டியாக சமைச்சு நல்லா வேறு லெவலில் சாப்பிட்றது எப்படி இருக்குது? வீட்டில் சாம்பார் தினமும் ரசம் காரக்குழம்பு அதெல்லாம் சாப்பிட்டு வாய் ரொம்ப நாக்கு எல்லாம் செத்து போச்சு. வெளியே வந்து பசங்களாக கூட சாப்பிட சொல்ல அந்த சுவையே வேறு லெவல் சுவையாக இருக்கும். பசங்க தான் செய்கிறானுங்க, இருந்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பியாக சாப்பிட்றோம். வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்குது.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஜிலேபி மீனை வச்சு வேறு லெவலில் ஒரு டிஷ் தான் ட்ரை பண்ணோம். அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. யாரும் அந்த மாதிரி டிஷ்லாம் டெய்லியும் செய்யணும். இதுமாரி டிஷ்லாம் இந்த மீன் வந்து கண்ணுக்கு நல்லது. அதேமாரி நம்ம இதுமாரிலாம் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கே நல்லது. அந்தளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டு. இது வந்து எல்லாருமே நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணியே ஆகணும். நம்ம சாதாரணமாக மீன் சும்மா தக்காளி தொக்கு வச்சு அதில் போட்டு மீன் குழம்புன்னு காமிப்போம். இது வந்து அதாக கூடவே நல்லா பெரட்டின மாரி தோசைக்கல்லில் போட்டு ஹீட் பண்ணி வேறு லெவலில் வெந்துச்சு. எல்லோரும் மறக்காத ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லி விட்டு போயிடுங்க.
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேசிட்டாங்க. அதுக்கோசம் நான் வந்து யாரையும் கொத்துன்னு சொல்ல மாட்டேன். இருக்கிற டேஸ்ட்டு வந்து நான் முழுமையாக சொல்கிறேன். வேறு லெவல் டேஸ்ட்டு.